என்ன ஒருத்தரையும் காணோம். ஒருவேளை நம்ம கூட வந்தோன்றதை மறந்துட்டு நம்மளை விட்டுட்டு வீட்டுக்கு எதுவும் போயிட்டாங்களா என்ன? ஐயோ, நமக்கு வேற இந்த ஊர்ல யாரையும் தெரியாதே. ஹர்ஷா. யாரு? டேய் டேய், நீ எப்படா இங்கே வந்த? நீ எங்கடா இங்கே வந்த? நான் உன்னை இங்கே பார்ப்பேன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லடா. அடே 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 அடே, நான் தான்டா இந்த கேள்வியை கேட்கணும். நீ எப்படிடா இங்கே வந்த? அது ஒரு சின்ன கதை தான்டா மச்சான். சரி, நீ எப்படி இங்கே வந்த சொல்லு. அடே, இதுதான்டா எங்க சொந்த ஊரு. எங்க ஊர் திருவிழாக்கு நான் வராம வேற யாருடா வருவா? நீ எதுக்குடா இங்கே வந்த சம்மந்தமே இல்லாம? சம்மந்தமே இல்லாமலாம் வரல, சம்மந்தத்தோட தான் வந்திருக்கேன். என்னடா குழப்புற, ஒழுங்கா சொல்லுடா. அது வந்துடா, வீட்டில் பொண்ணு பொண்ணு பார்த்துருந்தாங்கன்னு சொன்னேன்ல எனக்கு. ஆமாம் சொன்னேன். அதான் வீட்டில் கூட போய் பூ வச்சுட்டு வந்ததா சொன்னியே, அதுக்கு எதுக்குடா இப்படி கொள்ளுகிற? ஐயோ கருமமே, சகிக்கலடா. சரிடா எப்பா, அந்த பொண்ணு இந்த ஊரு தான், திருவிழாவுக்கு கூப்பிட்டுருந்தாங்க, அதான் வந்தேன். சரிடா சரி, அதுக்கு எதுக்கு இப்படி கொதிக்கிற? சும்மா விளையாட்டுக்கு தான்டா உன்னை கிண்டல் பண்ணே. அதுக்கு எதுக்கு எப்பா எம்பிட்டு கோவம் வருது? ஐயோ ஐயோ, சரிடா, எதுக்கு மூஞ்சியை இப்படி வச்சிருக்க? குஞ்சி தின்ன குரங்காட்டம் மூஞ்சியை மாத்து. ஆக மொத்தத்தில் எங்கள் ஊர்லேயே ஒரு பொண்ணை பிடிச்சிட்ட, மச்சான் மச்சான் சொல்லி மச்சான் ஆக்கிட்ட. சரிடா. அதான்டா, திருவிழா கடைக்கு போகணும்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அவங்க தங்கச்சியெல்லாம் எங்கேயோ போயிருக்காங்க. கடைசியில் நானாதே விட்டுட்டு போயிட்டாங்கடா. சரி சரி விடுடா, பொண்ணுங்கனாலே இப்படி தானே, கடையெல்லாம் பார்த்தா அங்கங்கன்னு போய் வாங்குவாங்க. அதுவும் உனக்கு மச்சினிங்க வேற நிறைய இருக்கு. உன் பாடு கொஞ்சம் கஷ்டம்தான் முடியோ. அந்த கொடுமையை ஏன்டா கேக்குற? அவ பேசாமலே கொல்றா, அவ தங்கச்சிங்க பேசியே கொல்றாங்க. ஐயோ ரொம்ப கஷ்டம்டா. சரிடா சரி, என்ஜாய் என்ஜாய், நல்லா என்ஜாய் பண்றேன்னு சொல்லு. ஐயோ ஐயோ, அதுக்கு மேல அவங்க பாட்டி அப்படி தம்பி இப்படி தம்பி, ஐயோ குடும்பமே பாசம் வச்சே கொல்றாங்கடா. சரிடா சரி, கொஞ்ச நாள் மொத மொத அப்படிதான் இருக்கும், அதுக்கப்புறம் பாரு போ போ பழகிடும். சரிடா, உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சேன், தப்பா எதுவும் நினச்சிக்க மாட்டியே? நான் என்னத்தடா உன்னை தப்பா நினச்சிக்க போறேன்? அதெல்லாம் ஒன்றும் நினச்சிக்க மாட்டேன். சொல்லுடா என்ன விஷயம்னு. அது நம்ம காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கும்போது அவங்கெல்லாம் உன் மேல ஆசிட் அடிக்க வந்தாங்களே, அதை ஏன்டா இப்ப ஞாபகப்படுத்துற? அந்த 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 நிமிஷம் இப்ப நினைச்சா கூட எனக்கு அப்படியே என் இருதயம் தான் பதறுதுடா. எனக்கு கையெல்லாம் நடுங்குது. அப்ப நான் என்ன செய்யுதுன்னு முழிச்சிட்டு இருந்தேன். ஐயோ, அதை நான் என்னைக்குமே மறக்க முடியாது. நானே இப்பதான் கொஞ்சம் மறந்துட்டு இருந்தேன். ஏன்டா, ஏன்? இல்லடா, இல்லை, நான் அதுக்கு சொல்லலை. உனக்கு ஞாபகம் இருக்கா? அப்போ ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணு வந்து உன்னை காப்பாத்துச்சுல, அது ஞாபகம் இருக்கா? ஆமாண்டா, அப்போ மட்டும் அந்த பொண்ணு வந்து என்னை காப்பாத்தலைன்னா என் நிலைமை என்ன ஆயிருக்கும்? ஐயோ, அந்த ஸ்கூல் படிக்கிற பொண்ணுக்கே அவ்வளோ தைரியம் இருக்கும்போது காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கிற எனக்கு தைரியமே இல்லாமல் இருந்தேனே. அந்த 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 விஷயம் என்னை ரொம்ப போட்டு உறுத்திட்டே இருந்துச்சுடா. இல்லைடா, நான் கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி வாழ்க்கையில் ஒரு வாட்டியாச்சும் அந்த பொண்ணை பார்க்கணும், முடிஞ்சா அந்த பொண்ணையே நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிலாம் நினச்சியேடா. அந்த பொண்ணை நீ பார்க்காமலே லவ் பண்ணிட்டு இருந்தியேடா. அதான் அந்த பொண்ணை நீ மறந்துட்டியா? அந்த பொண்ணோட முகத்தை கூட பார்க்காம லவ் பண்ணிட்டு இருந்த. அப்படி லவ் பண்ண நீ எதுக்குடா, எப்படிடா இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு நீ ஒத்துக்கிட்ட? டேய், அந்த பொண்ணு என் உயிரை காப்பாற்ற வந்த தேவதைடா. அந்த தேவதைய யாராலடா மறக்க முடியும்? அந்த தேவதையை நான் பார்க்காம வேணா இருந்திருக்கலாம், ஆனா அவளை நான் மறக்கலடா. உன்கிட்ட மட்டும் சொல்றேன், அந்த தேவதையை நான் பார்த்துட்டேன்டா. அவளை நான் பார்த்துட்டேன். அவட்ட சாதாரணமாலாம் thanks சொல்லக்கூடாது. அவளுக்கு வேணா அது மறந்துருக்கலாம், ஆனா எனக்கு அது மறக்கலடா. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அவளை நான் பார்த்துட்டேன்னு நினைக்கும் போது ஐயோ, எனக்குள்ள எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அவளுக்கு சாதாரணமான thanks சொல்லக்கூடாது. நல்லா இது அவளுக்கு நான் thanks சொல்றது, thanks சொன்னால் மட்டும் பத்தாது அவள் பண்ண உதவிக்கு. அதனால பெருசா பெருசா ஏதாச்சும் பண்ணணும்டா. கண்டிப்பா கண்டிப்பா அந்த பொண்ணு யாருன்னு உன்கிட்ட காமிக்கிறேன். அந்த பொண்ணு யாருன்னு உன்கிட்ட சொல்றேன். ஆனா இப்ப கிடையாது. நான் அந்த பொண்ணுக்கு என்னோட தேங்க்ஸை சொல்லுவேன் பாத்தியா, அப்ப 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 உன்னை நான் கூப்பிடுறேன். அப்ப நீயும் அங்க கண்டிப்பா இருக்கணும்டா. பாரு பாரு, நீ பார்க்க தானே போற அந்த தேவதை யாருன்னு, என் உயிரை காப்பாத்தின தேவதைய. சரிடா, அந்த பொண்ணை நீ கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லும் போதே உனக்குள்ள எவ்வளோ சந்தோஷம் பாரு. அப்படியே சந்தோஷம் முகத்துல தாண்டவாடுதேடா. என்னமோ பிளான் வச்சிருக்கேன்னு மட்டும் தெரியுது, ஆனால் என்னன்னு தெரில. சரி பரவாயில்ல, நானும் வெயிட் பண்ணுறேன். அந்த ஸ்கூல் படிக்கும்போது காப்பாற்றின பொண்ணு யாருன்னு நானும் பார்க்குறேன்.
சரிடா, அந்த பொண்ணை எப்படி கண்டுபிடிச்ச? அந்த பொண்ணை நீ பார்த்தது கூட இல்லையே, எப்படி கண்டுபிடிச்ச? அன்னைக்கு அந்த பொண்ணு அவளோட பேரை சொல்லிட்டு போனான், அதை வச்சுதான் கண்டுபிடிச்சேன். சரிடா, வரியா நம்ம வீட்டுக்கு போலாம்? எங்க வீடு இங்கதான் பக்கத்துல இருக்கு, வரியா? இல்லடா, பூமிகா ஃபேமிலியோட வந்தேன். அவங்க கிட்ட சொல்லாம கொள்ளாம வரக்கூடாதுல்ல, அதான். இல்லாட்டி அவங்க என்னை தேடுவாங்க. சரி அதான், இல்லாட்டினா இன்னொரு நாள் வரேன்டா, கண்டிப்பா வரேன். இன்னொரு நாள் கண்டிப்பா உங்க வீட்டுக்கு வரேன். சரிடா, அப்ப நாளைக்கு நீ கோவிலுக்கு வருவியா? நாளைக்கு கோவில்ல விசேஷம் இருக்குல்ல, வருவியா? ஆ வாரேன்டா, கண்டிப்பா வரேன். அங்க வச்சு மீட் பண்ணலாம். சரிடா, அப்போ ஓகே.
Mams, mams.
ஏ பூர்ணி, நீ மட்டும் எதுக்கு தனியா வந்த? உங்க அக்கா உங்க சித்தி எல்லாரும் எங்க? நீ மட்டும் எதுக்கு தனியா சுத்திட்டு இருக்க?
மாம்ஸ், உங்களை தான் தேடிட்டு இருந்தேன். எங்க போனீங்க? வாங்க, வீட்டுக்கு கிளம்ப வேணாமா? சாயங்காலம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போகணும், வாங்க.
அது என் ஃப்ரெண்டுகிட்ட பேசிட்டு இருந்தேன்.
உங்களை நான் எங்கேயோ பார்த்துருக்கேனே. நீங்க எங்க மாமாவோட ஃப்ரெண்டு தானே? நான் ஆமா, நீங்க எங்க மாமா வீட்டுக்குலாம் வந்திருக்கீங்க, நான் உங்களை பார்த்துருக்கேன்.
உங்க மாமானா இந்த நிக்கிறானே இவனா?
இல்ல, இவர் இல்ல, எங்க மாமா இந்த ஊர்ல தான் இருக்காரு. நான் உங்களை சின்ன வயசுல பார்த்துருக்கேன்.
சின்ன வயசுலனா யார் வீட்டுக்கு அடிக்கடி போயிருக்கேன், யார் கூட ஃப்ரெண்டாக இருந்திருக்கேன்? ஆ ஆ வானவராயனா சொல்ற?
ஆ ஆமா ஆமா, அவர் தான் எங்க மாமா வானவராயன்.
ஓ அப்படியா? அப்ப வானவராயன் வீட்டுக்கு சொந்தக்காரங்களாம் வந்திருக்காங்கன்னு சொல்லுவாங்க, நீங்க தானே அது?
ஆ ஆமா ஆமா. சரி மாமா வாங்க, உங்களுக்காக தான் எல்லாரும் வெயிட்டிங். எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
ஆ இந்தா வரேன். சரிடா மச்சான், வரேன், நாளைக்கு பார்ப்போம். ஆ சரிடா, வா.
ஐயோ ஐயோ, இந்த மாதிரிலாம் பேசி ரொம்ப நாள் ஆச்சு என்ன? ஆமா அண்ணி, ரொம்ப நாளா, ரொம்ப வருஷம் ஆச்சு. நான் சொன்னேன்றதுக்காக நீங்க எல்லாரும் எங்க வீட்டுக்கு வந்து தங்குறேன்னு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. என்னக்கா இப்படி சொல்லி புட்டீங்க? நம்ம வீடு, நாம வராம எப்படி யார் வருவா? எனக்கு தெரிஞ்சு அத்தை ஏண்டா ஒரு பேச்சுக்கு சொன்னதுக்கு இப்படியாடா கும்பலா வந்து கும்மி அடிப்பீங்கன்னு நினைச்சிட்டாங்க போல. ஏய் பூர்ணி, அடி வெளுக்க போறேன் பாரு. என்னத்த, நான் கூட சும்மா தான் சொன்னேன், அப்பாதான் உண்மை போல. சீச்சி, அப்படியெல்லாம் இல்லை. நீங்களாம் வந்து நம்ம வீட்டில் தங்கணுன்றது தான் என்னோட ஆசை. வீடு இப்படி ஃபுல்லாக சொந்தக்காரங்களா அதை நிறைஞ்சிருந்தா தானே நல்லா இருக்கும். நாங்களாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் நாங்கள் 3 பேர் ஒரே மூஞ்சியை பார்த்து பார்த்து சகிச்சு போச்சு. ஆமா நீ ஊரில் ஆள் ஆளுக்கு ஒருத்தர் மூஞ்சியை ஒருத்தர் மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டு வெளியே எங்கேயும் போகாமல் வராமல் சொந்தக்காரங்கெல்லாம் பார்க்காம ரொம்ப கஷ்டம் அண்ணி. என்ன பண்ணுறது, வேலை, பிள்ளைங்களுக்கு படிப்பு எல்லாமே அங்கே அமைஞ்சு போச்சு. சரி, அந்த ஊரை விட்டு வரவும் முடியல.
ஆமா பாத்தியா, முதல் இருந்த மாதிரிலாம் இல்லை. இப்பெல்லாம் இங்கே ஸ்கூல்லாம் மாறி போச்சு. சரியாவே பராமரிக்கிறது இல்லை, நல்லா பாடம் சொல்லி தரதில்ல, ரொம்ப மோசமாகி போச்சு. ஐயோ இவங்கெல்லாம் எப்படிதான் அங்கே படிச்சாங்களோ தெரில. சரி, ரொம்ப நேரம் ஆகி போச்சு, வாங்க போய் தூங்குவோம். நாளைக்கு காலைல கோயிலுக்கு போயிட்டு வந்து பொறுமையாக பேசலாம். ஐயோ அத்தை, எனக்கெல்லாம் ஒரு பொட்டு தூக்கம் வரல. மணி பாருங்க 8:30 தான் ஆகுது. அதுக்குள்ளேயும் போய் யார் தூங்குவா? சரி, அப்ப என்ன பண்றது? இப்படி உட்காந்து கதை அடிச்சுட்டே இருக்க வேண்டியதானா? அதுக்கு தான் நான் ஒரு பிளான் வச்சிருக்கேன். நாமளே ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் ஒன்று சேர்ந்துருக்கோம். இந்த மூமெண்ட்டு, இந்த நைட்டு, இதெல்லாம் ஒரு மெமரபிள் மூமெண்ட்ல அத்தை. அதுக்கு இப்போ என்னடி பண்ணணுன்ற? பேசாட்டுக்கு எல்லாருக்கும் தூக்கம் வர வரைக்கும் அந்தாட்சரி விளையாடுவோமா? போடி இவளே, உனக்கு ஒரு வேலை இல்லை, எப்ப பாரு ஏதாச்சும் விளையாட்டு விளையாட்டு விளையாட்டு. செல்லாத்தா பேசாமரு, உனக்கு ஒன்றும் தெரியாது. இப்பெல்லாம் இந்த மாதிரி டைம்ல இந்த கேம் விளையாண்டாதான் சூப்பரா இருக்கும். இப்பதான் ட்ரெண்டே. பூர்ணி, இப்ப இது ட்ரெண்ட் ஆகவே இல்லையே. யார்ச்சனா வாயை மூடி சும்மா இருப்ல. இவங்களை நம்ம மட்டையை கட்டணும்னா அதான் ஒரே வழி. என்னடி குசு குசுன்னு பேசுறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. செல்லாத்தா, உனக்கு தெரியாதா? உனக்கு தான் சோஷியல் மீடியா பத்தி எல்லாமே தெரியுமே, அப்டேட்டோடயே இருப்ப, இது தெரியாதா? இப்ப இதுதான் ட்ரெண்ட் ஆயிட்டு வருது, உனக்கு தெரியாதா? உனக்கு தெரியும்ல நான் நினைச்சேன். ஐயோ, என்ன இவ எப்படி சொல்லி விட்டா? ஒருவேளை அதான் ட்ரெண்டா இருக்குமோ? சரி சொல்லுவோம். ஆமா ஆமா, அதானே ட்ரெண்டு, எனக்கு தெரியாதா? எனக்கும் தெரியுமே. நான் சொல்லல இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகும்னு. நீ பலே கில்லாடிதான் பூர்ணி, எங்க அம்மாவே மடக்கிட்டியே. உங்க அம்மாவே மடக்கிட்டேனா? உங்க அப்பத்தாவே வந்தாலும் என்கிட்ட ஒன்றும் செல்லுபடி ஆகாது. எங்க அப்பத்தா தானே உனக்கு அம்மாச்சி, அதான் சொன்னேன். அப்படியே நம்ம விளையாடுறதெல்லாம் வீடியோ எடுத்து ஸ்டேட்டஸ்ல வைப்போம். என்ன மங்காத்தா, அப்படியே ட்ரெண்டிங்னு போட்டு வைப்போமா? ஏ ஆமாண்டி, வைப்போம் வைப்போம். அப்படியே நம்ம சொந்தக்கார, நம்ம பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் என்ன பேச்சு பேசினா தெரியுமா? அவ வயிறு எரிஞ்சு சாகட்டும்.
நல்ல ஃபேமிலி.
சரி சரி, என்னமோ பண்ணுங்க, எல்லாரும் விளையாடுங்க, நான் போய் தூங்குறேன். காலைல சீக்கிரமா எந்திரிச்சு வேலையெல்லாம் பார்க்கணும்ல. சரி, அப்ப அத்தை போகட்டும், நாமெல்லாம் விளையாடலாம்.
ஐயையோ, நாளா வரலப்பா இந்த விளையாட்டுக்கு. நான் போறேன், நீங்க என்னமும் பண்ணுங்க.
ஏன் என்ன இன்னைக்கு மட்டும் புதுசா அதுக்குள்ளேயும் தூக்கம்? இங்க உட்கார வேண்டியதானே?
அடியே, தூக்கத்துல என்னடி புதுசா தூக்கம்? என் தினமும் தானடி தூங்குறேன்.
ஏ ரோசா, ஏன் இப்படி சொல்ற? போய் படுத்து தூங்க தானே போறாரு. ஏன்? அடி, உங்க அண்ணனை பத்தி உனக்கு தெரியுமா தெரியாதா? உங்க பெரிய அண்ணன் வேற வீட்டுல தான் இருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து.
அப்படிங்கிற அப்போ ஒன்று பண்ணு, நீயும் எங்கள் அண்ணன் பின்னாடியே போ, போய் எங்கள் அண்ணன் கூடயே படுத்துக்க. என்ன எப்படி ஐடியா? நீ சொன்னாலும் சொல்லாட்டினாலும் அதை தான் பண்ண போகிறேன். சரி சரி, அப்போ நானும் கிளம்புறேன். நானும் விளையாட்டுக்கு வரல, நீங்களா விளையாடுங்க. ஏன் உனக்கு என்ன வந்துச்சு விளையாட வரமாட்டேன்ற? என் புருஷன் இல்லாமல் நான் விளையாட வரமாட்டேன். ஆமாம், இவங்க பெரிய அப்படியே புதுசாக கல்யாணமான ஜோடி. இப்போ யாரும் உன்னை பிடிச்சி தொங்கிட்டு இருந்தா? பே அங்கிட்டு பே, போங்கடி. Mams நடக்காது, நடக்கவே நடக்காது. அதுவும் நான் இருக்கிற வரைக்கும் it is impossible.
அட குட்டி பிசாசே, உன்னை உங்க அக்காங்கெல்லாம் குட்டி பிசாசுன்னு சொல்றதுல தப்பே இல்லை.
Moms, நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சிட்டு கொஞ்சம் சத்தமா பேசிட்டீங்க.
அது வேறயா?
சரி சரி, அப்ப அந்தாக்ஷரி ஸ்டார்ட் பண்ணலாமா? என்ன மாம்ஸ், ஸ்டார்ட் பண்ணலாமா? அதுக்கு முன்னாடி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சுல இந்த மாதிரி பேசி. ஆக்சுவலா வந்தால் நான் இன்னைக்கு போடணும், ஆனா என்னால போட முடியல. ஏன்னா வந்து வந்தால் நான் இன்னைக்கு கொஞ்சம் எடிட்டிங் ஒர்க் அதிகமா, எக்ஸாம்ஸ் வேற நடந்துட்டு இருக்கா. அதனாலதான் இன்னைக்கு வந்து பூமிகாவோட மேரேஜ் எபிசோட் போட்டிருக்கேன். எல்லாரும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் எக்ஸாம்ஸ்லாம் நடக்கும்னு தெரியும். எல்லாருக்குமே எக்ஸாம்ஸ் நடக்காது. சின்ன பிள்ளைங்க எல்லாம் உங்களை மாதிரி என்ன மாதிரி சின்ன பிள்ளைங்களாம் எந்த எக்ஸாம்ஸ் நடக்கும் தானே. அதனால தான் எங்கள் அக்காவால் வீடியோ போட முடியல. எங்கள் அக்காவுக்குமே எக்ஸாம்ஸ் நடந்துட்டு இருக்கு. அதனால தான் எங்கள் அக்கா வந்து வீடியோ வந்து போடாமல் இருந்தா. இன்னைக்குமே வந்து அவளால் வீடியோ போட முடியாம தான் இருந்துச்சு. இருந்தாலும் உங்களுக்காக கஷ்டப்பட்டு வீடியோ எடிட் பண்ணி போட்டிருக்கா. அதனால எல்லாரும் எங்கள் அக்காவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீக் எப்படியும் எக்ஸாம்ஸ் முடிஞ்சிரும். நெக்ஸ்ட் வீக்ல இருந்து டெய்லியும் இல்லாட்டி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோ போடுறேன்னு சொன்னா. அதனால எல்லாரும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட்ல சந்திக்கலாம். ஸோ அது வரைக்கும் பை see you.